இன்றைய தினம் இஸ்ரேலுடைய 3 பிரிகேடை சேர்ந்தவர்கள் ஹாரேட்ஸ் பத்திரிகைக்கு வழங்கியிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பேட்டி வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவத்தைச் சேர்ந்த மிக முக்கியமான 3 பேரிடத்தில் பேட்டி கண்டு அந்த பேட்டியினுடைய சாராம்சத்தை ஹாரேட்ஸ் வெளியிட்டிருக்கிறது. அதாவது காசாவுக்குள் மீண்டும் யுத்தத்திற்காக அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் காசாவுக்குள் நுழைய மாட்டோம் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 39 பேர் கடிதம் எழுதி தாங்கள் அரசாங்கத்திற்கு அறிவித்தும் இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். அதிலே நாங்கள் ஏன் காசாவுக்குள் நுழைய மாட்டோம் என்பதற்கான காரணமாக அவர்கள் சொல்லி இருப்பது என்னவென்று சொன்னால், நாங்கள் காசாவுக்குள் நுழைவிக்கப்பட்ட நேரத்தில் அங்கே ஹமாஸோடு யுத்தத்திற்குத்தான் நாங்கள் அனுப்பப்பட்டோம், எங்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலான பிரச்சனைக்காக நாங்கள் அனுப்பப்படவில்லை. குறிப்பாக இந்த பேட்டியை பார்க்கும்போது ஒரு விஷயம் நான் உணர்ந்து கொண்டது என்னன்னு சொன்னா, மொத்தமாக இருக்கக்கூடியவர்களில் ஒரு சில மனிதநேயமிக்கவர்களும் அங்கே இருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தி காட்டி இருக்கிறது. அதிலே பேசக்கூடிய ஒரு ராணுவ வீரர் குறிப்பாக அவர் என்ன சொல்றார் என்று சொன்னா, நாங்க யுத்தத்துக்கு போன நேரத்தில் எந்த காரணமுமே இல்லாமல் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுடைய வீடுகள் மீது குண்டு தாக்குதல் நடத்துமாறு எங்களுடைய தளபதி எங்களுக்கு கட்டளையிட்டார். அது மட்டுமல்லாமல் இந்த கட்டளை வந்த நேரத்திலேயே நான் உணர்ந்து கொண்டது என்னன்னு சொன்னா, நாம ரெட் லைனை தாண்டி கொண்டிருக்கிறோம். நாம் வந்தது யுத்தத்திற்காக எதிரிகளோடு, அப்பாவி பொதுமக்களுடைய சொத்துக்களை அழிப்பதற்காக அல்ல. ஆனா 8 வீடுகள் மீது தாக்குதல் நடத்த சொல்லுகிறார்கள், அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் கொல்லப்படுவார்கள் என்பதை ராணுவம் ஏன் அவதானிக்க மறுக்கிறது? எனவே எல்லை தாண்டி கொண்டிருக்கிறோம் என்று அப்போதே நான் புரிந்து கொண்டேன். எனவே தான் சொல்லுகிறேன், நான் மீண்டும் காசாவுக்குள் நுழைய முடியாது அப்படின்னு சொல்லி அங்க நடக்கிற அநியாயத்தை அவர்களே பட்டியலிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இன்னொருவர் பேசும்போது சொல்றாரு, எந்த காரணமும் இல்லாமல் பொதுமக்களை கொல்லும்படி எங்களுக்கு ஏவப்பட்டது. இதெல்லாம் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு எதிரான ஆவணங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. பொதுமக்களை கொல்லுமாறு எங்களுக்கு ஏவினார்கள். தூரத்தில் இருந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா போர்ல பொதுமக்கள் கொல்லப்படுவது சகஜம் தானே என்று சொல்லி உங்களுக்கு சொல்வது எளிதாக இருக்கும். ஆனால் ஒரு யுத்தத்தில் 30,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்படுவார்கள் என்பது யதார்த்தமானதான்னு கேட்கிறார். இன்னைக்கு 264வது நாளாக 37,800க்கு உட்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அங்கே ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் அதான் சொல்லி கேட்கிறாரு, ஒரு யுத்தம்னா ஆங்காங்க தப்பி தவறி பொதுமக்கள் கொல்லப்படுவது என்பது நியாயம். ஒரு எதிரியை கொல்றதுக்காக ராணுவம் போகுது, அப்ப தவறுதலாக பொதுமக்கள் கொல்லப்படுவார்கள் என்பது நியாயமாக இருக்கலாம். ஆனால் பொதுமக்கள் என்றே 30,000க்கு மேற்பட்டவர்களை கொன்று குவிச்சிருக்கிறோமே, இதுக்கு பேர் யுத்தம் தானா, இது யுத்தம் தர்மம் தானா என்று சொல்லி இஸ்ரேலுடைய ராணுவ பிரிகேடியர்களே இன்றைக்கு கேட்கக்கூடிய நிலையாக மாறி இருக்கிறது. அதான் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, கண்மூடித்தனமாக எங்களுக்கு துப்பாக்கி சூடு நடத்த சொல்றாங்க, வானத்திலிருந்து இருந்து கண்மூடித்தனமாக குண்டு போட சொல்றாங்க, இப்படியெல்லாம் போட்டுவிட்டு யுத்தம்னா இப்படித்தானுங்கிறாங்க, இதுக்கு பேர் யுத்தமே இல்லை, இது இன அழிப்பு என்பதை அவர் மிக துல்லியமாக தன்னுடைய பேட்டியிலே சுட்டி காட்டி இருக்கிறார். இதுல இது 30,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, இது யுத்தம் தானான்னு அவங்க கேட்கிற அந்த செய்தியெல்லாம் ஒரு புறம் வச்சுக்கிறோங்க. இன்னொரு செய்தியை இதிலே புரிந்து கொள்ளுங்கள். இந்த நிமிடம் வரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒவ்வொரு கட்டத்தில் ஹமாஸ்ல எத்தனை பேரை கொன்றிருக்கிறீங்க என்று கேட்டா 13,000 பேர், 15,000 பேர், 18,000 பேர் என்கிற அளவுக்கு அவர்கள் இதுவரைக்கும் சொல்லி இருக்கிறார்கள். ஹமாசுடைய அவங்க கடைசியாக சொன்ன தரவுகள் அடிப்படையில் கிட்டத்தட்ட 20,000க்கு மேற்பட்ட ஹமாசினரை நாங்கள் கொன்றிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லி இருந்தார்கள். ஆனா இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவத்தில் நாங்கள் மீண்டும் சேர்ந்து பயணிக்க முடியாது, இவர்கள் பொதுமக்களை கொல்லுகிறார்கள் என்று ஹாரேட்ஸுக்கு இந்த ராணுவ வீரர்கள் வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில தெளிவாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, 30,000க்கு மேற்பட்ட அப்பாவிகளை கொல்வதற்கு பேர் யுத்தம் தானா? தூரத்திலிருந்து பார்த்தா உங்களுக்கு யுத்தம் மாதிரி தெரியும், அதற்கு பேர் யுத்தமே இல்லை, இன அழிப்புன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அங்கே கொல்லப்பட்டவர்கள் அத்தனை பேரும் அப்பாவி பொதுமக்கள். இவர்கள் இஸ்ரேலிய ராணுவத்தினால 20,000க்கு மேற்பட்ட ஹமாஸை கொன்றிருக்கிறோம்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையாக இருந்திருந்தால் இந்த படுகொலையினுடைய எண்ணிக்கை 38,000 58,000 உயர்ந்திருக்க வேண்டும். ஆனா 58,000 என்று எங்கேயுமே கணக்கில் வரல, 37,800 தான் கணக்கில் இந்த நிமிடம் வரைக்கும் இருக்கிறது. எனவே அவர்கள் ஹமாஸை அழித்ததாக சொல்லுவதெல்லாம் பச்சை பொய் என்பது இவர்களுடைய பேட்டியில இருந்து மிக தெளிவாக இன்றைக்கு புரிந்து கொள்ள முடிகிறது.